நம் இயேசு யார் என்று தெரியுமா உங்களுக்கு? தெரியாத அன்பு பிள்ளைகளே, தெரிந்து கொள்ளுங்கள். துதிகளின் மத்தியில் இருப்பவர் கர்த்தர் இயேசு. துதிக்கு பாத்திரரானவர் இறைமகன் இயேசு. துதியை எப்போதும் ஏற்பவர் விண்ணவர் இயேசு. துதிக்கும் நம்மை காப்பவர் நம்மவர் இயேசு. உயிர் மூச்சை நமக்குள் ஊதியவர் இயேசு. உயிர் உள்ளவராக நம்மை மாற்றியவர் இயேசு. உயிரப்பத்தை நமக்கு தந்தவர் இயேசு. உயிர்நீரை நமக்கு கொடுத்தவர் இயேசு. நானே வழி என்று உரைத்தவர் இயேசு. நானே உண்மை என்று வாழ்ந்தவர் இயேசு. நானே உயிர் என்று சொன்னவர் இயேசு. நானே வாசல் என்று போதித்தவர் இயேசு. ஐந்தப்பம் இருமீனை ஏராளமாக்கியவர் இயேசு. ஐயாயிரம் பேரின் பசியை நீக்கியவர் இயேசு. ஐங்காயம் நமக்காக தன்னில் ஏற்றவர் இயேசு. ஐம்பதாம் நாள் சீடர்கள் ஆவியை ஊற்றியவர் இயேசு. நமக்காக பெத்தலை ஊரில் உதித்தவர் இயேசு. நமக்காக வாரணடியில் ரத்தம் சிந்தியவர் இயேசு. நமக்காக தோளில் சிலுவை சுமந்தவர் இயேசு. நமக்காக தன்னுயிரை தானம் அளித்தவர் இயேசு. ஆமீன்.